அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. இன்னைக்கு நம்ம வந்து ஆட்டோடைய தலை எலும்பு வச்சு சூப்பரான சூப்பியான ஒரு sutriyan பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நான் வந்து தலைக்கறி எடுக்காமல் இந்த எலும்பு எடுத்துருக்கிறேன்னா இதுலேயும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு நான் வந்து ரெடிமேடில் இந்த sutriyan packet வாங்கியிருக்கேன். தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஆயில் போட்டுக்கலாம், தேவையான அளவு. ஒரு நாலஞ்சு லவங்கம், ரெண்டு சின்ன பட்டை துண்டு போட்டுக்கலாம். ஏலக்காய் வேண்டாம். ஒரு அஞ்சாறு வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணதை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கலர் மாறுற வரைக்கும் நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். கலர் மாறிட்ட பிறகு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சைட்லேயே நான் வந்து கொஞ்சம் தண்ணியும் கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா ஒரு அன் நாலஞ்சு பச்சை மிளகா, தக்காளி வந்து ஒரு அஞ்சாறு தக்காளி அதே மாதிரி கட் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து சின்ன ஸ்பூனில் ரெண்டு ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி வச்சு கொதிக்க விடும்போது காரம் கம்மியாடும், அதனால் பார்த்து போட்டுக்குங்க.
இருந்தாலும் பிரியாணிக்கு நம்ம வந்து தனி மிளகா மட்டும் தான் போடுவோம்.
கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், புதினா நிறையவே போடுங்க, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
கழுவி வச்சிருந்தா எலும்பு இது எல்லாமே நம்ம
அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற இந்த எலும்பை போட்டு நல்லா பெரட்டிட்டு அந்த மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி பெரட்டிட்டு இப்போ நம்ம சூடாக பண்ணி வச்சிருக்கிற தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணலாம்.
கரண்டி விட்டுட்டு இது வந்து எவ்வளோ தேவையோ நம்ம sutriyan
தண்ணி வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்டர் வரைக்கும் ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளுடைய sutriyan கொதிச்சு வரும்போது தண்ணி எல்லாம் ரொம்ப ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா கொதிக்க விட்டுட்டு உப்பு எல்லாம் நல்லா செக் பண்ணிட்டு இது நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுத்திரியானை ஆட் பண்ணிக்கலாம். இது ரெடிமேட்ல கிடைக்கிது, மைதா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் கோதுமையில கூட கிடைக்க, கொஞ்சம் தேடி தான் வாங்கணும். நம்ம வீட்லேயே செய்யினா கூட நம்ம கோதுமை வச்சு நம்ம திரட்டிட்டு இந்த மாதிரி sutriyan ரெடி பண்ணிக்கலாம். இது போட்ட உடனே நல்லா கொஞ்சம் அதிகமாக தெரியுது. அதுக்கப்புறமா நல்லா சுருங்கிட்டு கம்மியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் நல்லா சூப்பியாக வேணும்னா ஒன்றரை லிட்டர் வரைக்கும் நம்ம தண்ணி வைக்கலாம், இல்லாட்டி ரொம்ப கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் நம்ம வேக விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுடைய sutriyan வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள்.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த எலும்புல வச்சு செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இது பார்க்க தனியாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ரொம்ப கெட்டியாயிடும். வாங்க சர்வ் பண்ணலாம்.
இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் எங்களுக்கு இந்த மாதிரி சூப்பியாக வந்து சுத்ரியா மக்ரூனிலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.